ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியார், பிரகாசம், குமாரசாமி ராஜா, காமராஜர், பக்தவச்சலம், மூதறிஞர் ராஜாஜி, இப்படியாக முதலமைச்சர்கள் பலர் தமிழ்நாட்டை ஆண்டாங்க. அவங்கெல்லாம் அரசு பணத்தில் கை வைக்கல. தாமரை இலையும் தண்ணீரும் சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி கை வைக்காம சரியா ஆட்சி நடத்தி ஒழுக்கமா வாழ்ந்தாங்க. ஆனால் கருணாநிதி முதலமைச்சர் ஆன பிறகு இது என்னுடைய சொத்து, என் பிள்ளைங்க தான் வாரிசு அப்படின்னு இப்போ மகன் ஆட்சி நடத்துறாரு. அவரு அவருக்கு மகனை தயார் பண்ணியிருக்கிறாரு, அவரு அவருக்கு மகனை தயார் பண்ணி இது என்னவோ எங்கள் குடும்ப சொத்து அப்படின்னு கொள்ளையடிக்கிறாங்க. சாராய வியாபாரத்தை அந்த முதலமைச்சர்களெல்லாம் பண்ணலை, சாராயம் ஒதுக்கி வச்சாங்க அதை. ஏன்னா மது தான் எல்லா குற்றங்களுக்கும் மூல காரணம். மதுவில் தூங்குனா அது எல்லா குற்றமும் அதுவாக வந்து சேரும். கள்ளம், கபடம், கற்பழிப்பு, ஏமாத்துறது, பித்தலாட்டம் பண்ணுறது, கூட்டு பலாத்காரம், இப்படி எல்லா விஷயமும் மது தான் காரணம். இப்போ கருணாநிதியினுடைய மகன் மு.க. ஸ்டாலின், அவருடைய மகன் துணை முதலமைச்சர் உதயநிதி, இவங்க எல்லாரும் அந்த மதுக்கடையிலேயே கிடக்குறாங்க. மதுக்கடை தான் எங்களுக்கு அப்படின்னு இருக்காங்க. அதனால தான் டாஸ்மார்க்கில் ஊழலை விசாரிக்கிறதுக்கு அமலாக்கத்துறையே வந்திருக்கு. அந்த அளவுக்கு ஒரு நாளைக்கு 1000 கோடி அதில் இருந்து புதையல் எடுக்கிறதாக சொல்லப்படுகிறது. இந்த மதுவையே முக்கியமாக கருதிக்கிட்டு இருக்காங்க. மது வியாபாரம் தான் அரசினுடைய வியாபாரம், அதில் தான் அரசாங்கமே நடத்துகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. மது வித்த காசுல அரசாங்கம் நடத்தா, தாலி அறுத்த காசுல அரசாங்கத்தை நடத்தினா உருப்படுமா நாடு? உருப்படாது, உருப்படலை. இப்போ இன்றைக்கு பத்திரிகையில் போடுறான், போச்சோ சட்டத்தில் கைதானவங்க இன்னைக்கு எத்தனை பேர், நேற்றுக்கு எத்தனை பேர்? போச்சோ சட்டம்னா என்ன? சிறுமிகளை கற்பழிக்கிறது, அதுதான் போச்சோ சட்டம். கற்பழிக்க முயற்சி பண்ணுறது, கற்பழிக்கிறது. இது எதனால் நடக்குது? போதையினால். இப்போ இந்த சாராய போதையை தொடர்ந்து கஞ்சா போதை. சாதிக்குங்கிறவன், ஜாபர் சாதிக்குங்கிறவன் ஸ்டாலின் வீட்டில் உறவினராக இருந்த ஸ்டாலினுடைய மருமகளோட ஒரு சினிமா கம்பெனியில் பார்ட்னராக இருந்த திமுக காரன் அவன்தான் சென்னையில் மிகப்பெரிய அளவில், தமிழ்நாட்டில் பெரிய அளவில் அந்த கஞ்சா, பெத்தடைமன், இந்த மாதிரி பொடி, இப்படி ரசாயன போதைப் பொருட்களை எல்லாம் கடத்தக்கூடிய, உற்பத்தி செய்யக்கூடிய, வியாபாரம் செய்யக்கூடிய திமுக நபராக இருந்திருக்கிறார். அப்புறமா கைதாகக்கூடியவர்கள் கூட இந்த கூட்டு பலாத்காரத்தில் கைதாகிறாங்க பாருங்க, எல்லாரும் திமுக காரங்களாக தான் இருக்காங்க. அந்த காவல்துறை வந்து அவங்கள காப்பாற்றுறதுக்கு தான் இருக்கு. இப்போ அரசாங்கமும் காவல்துறையும் என்ன பண்ணுது, ஒரு கூட்டு பலாத்காரத்தில் ஒருத்தன் பாலியலில் கைது செய்யப்பட்டான்னா அவனை வந்து சிபிஐ விசாரிக்கணும்னுட்டு சொன்னால் அவன் சிபிஐ எல்லாம் விசாரிக்கப்படாது அப்படின்னு சொல்லி டெல்லி சுப்ரீம் கோர்ட்டுக்கு லட்சக்கணக்கில் செலவு பண்ணி போய் நின்று சிபிஐ விசாரிக்கப்படாதுங்கிறதுல இந்த போலீஸும் தமிழ்நாடு அரசும் ரொம்ப தெளிவாக இருக்காங்க. ஆனால் சிபிஐ விசாரணை ரொம்ப நல்லா இருக்கும், அதுதான் சரிங்கிறது தான் மு க ஸ்டாலினுடைய கருத்து. இருந்தாலும் அந்த சரியான விசாரணையை செய்யக்கூடாது, நாங்களே பார்த்து காப்பாற்ற வேண்டியவங்களை காப்பாற்றிக்குவோம், மற்றவங்களை மாட்டி விட்டுக்குவோம், ஏதாவது ஒன்று சமாளிச்சுக்கிறோம் நாங்களே, மற்றவங்க யாரும் உள்ளே வராதுங்க, இது எங்கள் கோட்டை அப்படின்னுட்டு திமுக நடந்துகிட்டு இருக்கு. எங்கள் கோட்டைன்னா என்ன, இந்த சாராயம், அதை தொடர்ந்து பெண்களை கற்பழிக்கிறது, கொலை செய்கிறது, கொள்ளையடிக்கிறது, அப்போ அப்ரூவலாக மாறுறவங்களை போட்டு தள்ளிடுறது, இந்த மாதிரி. இதுக்கு வேற யாரும் வந்து விசாரிக்க வேண்டாம், நாங்களே பார்த்துக்கிறோம், ஏன்னா போலீஸ் எங்கள் கையில் இருக்குது. இப்படி ஒரு அராஜகமான ஒரு ரொம்ப மோசமான ஒரு சாராய ஆட்சி இங்கே நடக்குது. இதுக்கு எதிராக என்ன விஷயம், இந்த சாராய ஆட்சிக்கு மருந்து என்னது? மருந்து என்னதுன்னா பக்தி தான். பக்தியை வளர்க்கணும், முருக பக்தியை வளர்க்கணும். முருக மாநாடு நடத்துகிறோன்னு சொன்னால் தமிழ்நாடு போலீஸ் என்ன பண்ணுது, அதுக்கு பைக்கில் போகக்கூடாது, காரில் போகக்கூடாது, அனுமதி வாங்கணும். அப்போ அவங்க எல்லாம் மாநாடு நடத்துகிறாங்களே, அரசியல் மாநாடு, இஸ்லாமியர்கள் கூட்டம் நடத்துகிறாங்க, கிறிஸ்தவர்கள் கூட்டம் நடத்துகிறாங்க, இதுக்கெல்லாம் இந்த கட்டுப்பாடே கிடையாது. அவங்க கட்சி கூட்டம் நடத்துறதுக்கு எந்த கட்டுப்பாடும் கிடையாது. ஆனால் ஒரு பக்தி மாநாடு தடை விதிக்கிறாங்க, அதுக்கு அப்படி இப்படி, அப்படி வராத, இப்படி வராத அப்படிங்கிறாங்க. அப்போது நல்லது நடக்கப்படாதுங்கிறதுல இந்த அரக்கர்கள், திமுக அரக்கர்கள் தெளிவாக இருக்காங்க. இந்த திமுக அரக்கர்கள் நம்முடைய விரோதிகள் அப்படிங்கிறத முதல்ல நாம் உணர்ந்துக்கணும். அப்படி உணர்ந்தாதான் நமக்கு நல்லதாக இருக்கும். வணக்கம்.